நண்பர்களே, இந்த மூணு கிடேரி பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் seenapuram மாட்டுச் சந்தையில் தாங்க நம்மளோட பழைய கஸ்டமருக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மூணு கிடேரிகளும் நல்ல தரமான ப்ரீடு. இந்த மூணு கிடேரிகளும் பார்த்திங்கன்னா எங்கே போகுதுன்னா அவினாசிக்கு தாங்க போகுது. அவினாசியில் நம்ம ஏற்கனவே மூணு கிடேரி எடுத்து கொடுத்தோம். அந்த மூணு கிடேரிகளும் இப்போ சினையாகி நிற்கிது. அடுத்த பேட்ச்சு ஒரு மூணு கிடேரி எடுத்திருக்காங்க. இந்த மூணு கிடேரிகளும் ப்ரீடில் பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க. நல்ல கை கால் ஊக்கம், எலும்பு கணம், நல்ல நெட்டு போக்கு அப்படின்னு தெளிவாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், கை கால் ஊக்கம் எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல அழுத்தமான கிடேரி. நாளைக்கு நிறசனையில் பார்த்திங்கன்னா வியாபாரிகள் வந்து மாட்டில் வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நம்ம தரமாக எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நாளைக்கு மாட்டில் எதுவும் குறை சொல்லாமல் விலையில தான் அனுசரித்து சொல்லுங்கண்ணா அப்படின்னு நம்ம கிடேரியை விட்டுட்டு போகாத அளவுக்கு தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அதனால் இந்த மாதிரி கிடாரிகள்லாம் வேணும்னா நம்ம தாராளமாக ஈரோடு மாவட்டம் சீனாபுரத்துக்கு வாங்க, சிந்தாமணிக்கும் வாங்க, இல்லை காரிமங்கலத்துக்கும் வாங்க, நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. இந்த கிடாரிகளோட விலை பார்த்திங்கன்னா சென்டரில் இருக்கக்கூடிய கிடாரி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கிற கிடேரி ரெண்டுமே பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. இந்த மாதிரி தரமான கிடாரிகள்லாம் வேணும்னா நம்ம Sai Guru Maharaja YouTube channel தொடர்பு கொள்ளுங்க, நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாம். இது பாருங்கள், கை கால் ஊக்கம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. அதே கிடேரி தான். இது இப்போ வண்டி ஏற்றுறதுக்கு சார் வந்து ஏற்ற சொல்லிவிட்டு புறப்பட்டாருங்க. நம்ம வண்டி வாடகை பேசி விட்டோம். இப்போ கொண்டு போய் டிரைவரு போன தடவை இறக்கி விட்டவர் தான் போகிறாரு. அதனால் அவரே போய் சேஃப்டியாக இறக்கி விட்டு வந்துடுவார். வண்டி ஏற்றிட்டுருக்கோம் கிடேரிகளை ஏற்றி சேஃப்டியாக இறக்கிட்டு வந்துடுவாருங்க. அதனால் இந்த மாதிரி கிடாரிகள்லாம் இங்கே சிந்தாமணியில் கிடைக்கும், சீனாபுரத்தில் கிடைக்கும், காரிமங்கலத்தில் கிடைக்கும். அடுத்து அண்ணனுக்கு பார்த்திங்கன்னா அந்தியூர்லேருந்து வராருங்க. ஒரு ரெண்டு கிடேரி வேணும்னு வியாழக்கிழமை ஃபோன் பண்ணார். அப்புறம் வெள்ளிக்கிழமை சந்தைக்கு வந்துட்டார். வந்துட்டு தரமான கிடேரி தான் எடுத்திருக்கோம். ஜெர்சியில் ஒன்று கேட்டார், ஹெச்எஃப்ல ஒன்று கேட்டார். ஜெர்சியில் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா கை கால் ஊக்கம், நல்லா நெட்டு போக்கு எல்லாம் தெளிவாக இருக்குது. இந்த கிடேரி பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு ஐநூறுக்கு எடுத்துச்சுங்க. நல்ல ப்ரீடு இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு எண்பது பர்சன்ட் ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க. அந்த அளவுக்கு தான் ப்ரீடில் எடுத்திருக்கோம். நல்ல தரமான ப்ரீடு தான். இந்த மாதிரி கிடாரிகள்லாம் இங்கே நிறையவே வருதுங்க. கிராஸ் டைப்பும் வருது, ப்ரீடு குவாலிட்டியும் வருது. வேணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.